ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் ஜமதக்கனி அருளிய துல்லிய ஆசினூல். பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அண்ணலே அரங்க மகானே, ஏறுமுகம் உலகோர் அடைய ஏழாம் படை வீடு படைத்த நல் படைத்த நல் ஞான தேசிகனே, பாருலகில் உன் பெருமை கூறி தடையற சோபகிருது சால் திங்கள் தக்க பஞ்சதிகதி காரிவாரம். சோபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள் பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. வாரம் அதில் துல்லிய ஆசியை வழங்குவேன் ஜமதக்கினியானும் சோரமில்லா ஞான யுகம் அமைய சுப்பிரமணியர் வழிபாடுதனை உரைப்பேன். உரைக்கவே சுப்பனுக்கு மிஞ்சிய உலகினில் கடவுள் இல்லை. அறத்தில் அன்னதானத்துக்கு மிஞ்சிய ஆகமம் ஏதும் இல்லை என்பேன். என்கவே சரவண சுடரேற்றி எங்கும் வழிபாடு தன்னை சண்முகனார் பேரில் செய்ய சகலருக்கும் சுப்பிரமணியர் ஞானம் ஞானம் சித்தி ஆகிய நான்முகனார் ஆசியும் கிட்டி தான தர்ம சிந்தை தொடர்பு தனிப்பெரும் கருணை வடிவாகி ஆகிய அரங்கன் வழிகாட்டலில் அனைவரும் ஞானிகளாகி அகிலத்தில் மாற்றம் புரிவர். அறம் தருமம் நிரம்பும்படி நிரம்பும்படி சேவைகள் ஆற்றி நில உலகில் தருமம் வளர்ப்பர். வரம்புக்குரிய வரம்புக்குரிய கட்டுப்பாடில்லா வரம் பல அடைந்து உலகில் உலகில் ஜாதி மத இன பேத உயர்வு தாழ்வு கருதாதபடி வேலவன் ஆசி பெற்றவர்களாக வினைகளை வென்று வாழ்வார். வாழ்வாரே அரங்கன் தேடிய வரம் பெற்ற ஞானிகளாக ஊழ் வென்று உலகினை மாற்றும் உயர் சக்திகளாக சகலதுமாக. ஆகவே மாற்றம் தேற்றம் அடைந்து கலியுகம் தனை யுகம் மாற்றி ஞான யுகம் படைப்பார். உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.